கணவனைக் கொன்று உடலை கிரைண்டரில் அரைத்த மனைவி. சம்பல் ப்ளூட்ரம் கொலையை நினைவுபடுத்தும் மற்றொரு பயங்கரம். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் பகுதியில் முப்பத்தாறு வயதான ராகுல் என்பவரை அவரது மனைவி ரூபியே கள்ளுக்காதலனுடன் இணைந்து கொடூரமாக கொலை செய்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ராகுல் ரூபி தம்பதிக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகளாகின்றன. இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இந்நிலையில் ரூபிக்கு அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞருடன் கள்ளத் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதனை நேரில் கண்ட ராகுல் மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ரூபி தனது காதலன் மற்றும் நண்பர்களுடன் இணைந்து ராகுலை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். திட்டமிட்டபடி வீட்டில் இரும்பு கம்பி மற்றும் ஆணி பதித்த சுத்தியலால் தாக்கி ராகுல் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையை மறைக்க உடலை துண்டு துண்டாக வெட்டிய ரூபி சில பாகங்களை கிரைண்டர் மற்றும் மிக்சியில் போட்டு அரைத்துள்ளார். மற்ற பாகங்களை பாலித்தீன் பைகளில் கட்டி பல்வேறு இடங்களில் வீசியுள்ளனர். பின்னர் கணவரை காணவில்லை என ரூபியே நாடகமாடி போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசாரின் விசாரணையில் ரூபியின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்படவே கிடுக்கிப்பிடி விசாரணை நடத்தப்பட்டது. சுமார் இருபத்தேழு நாட்களுக்குப் பிறகு டிசம்பர் பதினைந்து அன்று வடிகால் ஒன்றில் பாதி சிதைந்த உடல் மீட்கப்பட்டது. அந்த கையில் ராகுல் என பச்சை குத்தப்பட்டிருந்ததை வைத்து அடையாளம் காணப்பட்டது. மேலும் ராகுலின் மகளும் வீட்டிற்கு அறிமுகமில்லாதவர்கள் வந்தது குறித்து சாட்சியம் அளித்துள்ளார். இதனை அடுத்து ரூபி, அவரது கள்ளக்காதலன் மற்றும் உதவிய நண்பர் அபிஷேக் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் ஏற்கனவே சம்பல் பகுதியில் நடந்த ப்ளூட்ரம் கொலையை நினைவுபடுத்துவதாக உள்ளது. சம்பல் பகுதியில் முஸ்கான் என்ற பெண் தனது கள்ளக்காதலனுடன் இணைந்து கணவன் ராஜ்புத்தை கொன்று உடலை பதினைந்து துண்டுகளாக வெட்டி சிமெண்ட் கலவையுடன் ஒரு நீல நிற ட்ரம்மில் அடைத்து வைத்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது அதே பாணியில் காசியாபாத் கொலையும் நடந்துள்ளது உத்தரப்பிரதேச மக்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.